ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம தேங்காய் சாதம் எப்படி செய்யறதுன்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பத்தி பார்க்கலாம். நானூறு கிராம் சீரக சம்பா அரிசி, தேங்காய் வந்து நல்லா மிக்சியில ஓட்டிட்டு கொஞ்சம் ரொம்ப நைஸும் இல்லாம கொரக்கொரப்பும் இல்லாம அரைச்சி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி. கருவேப்பிலை மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். இறக்கும் போது நாம கொத்தமல்லி போட்டுக்கலாம். பட்டாணி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இதுல ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை லவங்கம், இதுல வந்து சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிருக்கு. இந்த டைம்ல நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காயை நாம இதுல சேர்த்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் புழிஞ்சி தேங்காய் சாதம் செய்வாங்க. அது வந்து காலையில குழந்தைங்களுக்கு வந்து நம்ம செய்யும் போது டைம் ஆயிடும் ஸ்கூல் போறதுக்கு. அதனால வந்து நீங்க இது மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மட்டும் அப்படியே வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நாம தண்ணி இதுல ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம நானூறு கிராம் வந்து அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு நானூறு எம்எல் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ நாம் இந்த ஒரு கலர் கலரி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடிடுவோம். இதில் ரெண்டு விசில் வந்தால் போதும், இறக்கிடலாம். நாம் இப்போ நல்லா வெந்திருக்கு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ப்ரெஷர் போயிடுச்சு, திறந்தாச்சு. ரொம்ப நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, நல்லா தேங்காய் சாதம் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நாம் இது தட்டில் வச்சாச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் குருமா பண்ணியிருக்கேன். இதை தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.